திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்ததேவ நாயனார் அருளி செய்த திருவுந்தியார் நாம சிந்திச்சிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்க போறது 25வது பாடல். சித்தமும் தீய கரணமும் சித்திலே ஒத்ததே ஒத்தது என்று உந்திபற ஒவ்வாதது ஒவ்வாது என்று உந்திபற. சித்தமும் தீய கரணமும் சித்திலே ஒத்ததே ஒத்தது என்று உந்திபற ஒவ்வாதது ஒவ்வாது என்று உந்திபற. இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, சித்தம் அப்படிங்கிறது நம்ம விருப்பம், ஆன்மாவோட விருப்பம் அப்படிங்கிறது சித்தம் அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்தது கரணம். கரணம் அப்படிங்கிறது அந்த கரணம் 4, மனம், சித்தம், அகங்காரம், புத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய 4 அந்த கரணம். இதுல தீய கரணம் அப்படின்னு சொல்லப்படுது என்னன்னா, தன்னுடைய செயல் என்னவோ அதை விடுத்து, தான் செய்ய வேண்டிய செயலை விடுத்து உலகத்தில் உலக ஆசையில பற்று கொண்டு இருக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடிய கரணங்கள். மனம் ஆசையால விருப்பத்தால நம்ம என்ன பண்றோம்னா மற்றவைகளை நம்ம சிந்திக்கிறோம். அதாவது ஆசைகளாலையும் தேவைகளாலையும் நிரப்புகிறோம். அந்த கரணங்களோட தொழில் எப்படி இருக்குன்னா புறத்தே இருக்கு அப்படின்னா அது வந்து தீய கரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியான தீய கரணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவப்பட்டு சித்திலே, சித்து அப்படிங்கிறது அறிவு பொருள், அறிவு பொருள் அப்படிங்கிற சிவப்பொருள் மீது விருப்பம் கொள்ள துவங்கினால் அப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஒத்ததே ஒத்தது என்று உந்திப்பற. ஒத்ததே அப்படின்னா அதற்கு தேவையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இருவினை ஒப்பு. அந்த இருவினை ஒப்பு அப்படிங்கிறது என்னன்னா, அந்த ஆன்மா வந்து பார்க்கக்கூடிய உலகியல்ல அதுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு எதிர் அது அது எதிர்படுத்த அதுக்கு எதிர தோன்றக்கூடிய எந்த ஒரு செயலையும் அது எப்படி பார்க்குது, வந்து ஒரே மாதிரி பார்க்கக்கூடியது. அதாவது தனக்கு இன்பம் கிடைச்சிருக்கு, புகழ் கிடைச்சாலும் அதை வந்து பெரிய இன்பமா நினைக்காம, தனக்கு வந்து ஒரு துன்பம் இருந்தாலும் அதையும் ஒரு பெருசாக பொருட்படுத்தாம, அனைத்தும் திருவருள் நமக்கு கொடுக்கின்ற ஒரு நம் நலனுக்காக கொடுக்கின்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஒரே தன்மையில எடுத்துக்கொள்ளக்கூடியதாக, தான் என்கின்ற அகந்தை ஒழிந்து அனைத்தும் திருவருளோட செயலாக சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையை அந்த ஆன்மா எடுத்துக்குது இல்லையா? அததான் இங்க வந்து சொல்றாங்க. அப்படி அந்த இருவினை ஒப்பு அந்த ஆன்மாவுக்கு ஏற்படும். அப்பதான் ஒத்ததே ஒத்துது என்று உந்தி பர அப்படின்னு சொல்றாங்க. அந்த இருவினை ஒப்புக்காக தான் நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம அந்த இருவினை ஒப்பு அப்படிங்கிறது நடந்துடுச்சுன்னா யாருக்கும் துன்பம்ங்கிற நிலை இல்லாத பேரின்ப நிலையிலேயே எப்பொழுதுமே எல்லா ஆன்மாக்களும் இருக்க முடியும். அது நமக்கு வந்து அந்த இருவினையையும், அதாவது கிடைக்கக்கூடிய இரண்டு செயல்களையும் நம்ம வந்து உண்மை அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டோ இல்ல அது நமக்கு துன்பம்னு நினைக்கிறதுனாலதான் நம்ம வாடுறோம், கஷ்டப்படுறோம். அதனால இப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒத்ததே ஒத்தது என்பது இருவினை ஒப்புடையது, திருவடி பேற்றினை நமக்கு பெற்றுத்தரக்கூடியது அப்படிங்கிறத நமக்கு இங்க புரிய வைக்கிறாங்க. ஒத்ததே ஒத்தது என்று உந்தி பெற, ஒவ்வாதது ஒவ்வாது என்று உந்தி பெற. எந்த ஒரு கரணங்கள், நம்மளுடைய கரணங்கள், அதாவது அந்த கரணங்கள் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் வந்து இறைவனுடைய திருவருளை, அதாவது சித்து பொருளாகிய இறை பொருளை பற்றாமல் அதை வந்து சிந்திக்காம தன்னுடைய உலகியல்லையே உழன்று கொண்டு இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒவ்வாது. ஒவ்வாதுன்னா அந்த இருவினை ஒப்பு அப்படிங்கிறது ஏற்படாது. அவங்க இன்பத்துல மகிழ்வாங்க, துன்பத்துல வாடுவாங்க அப்படிங்கிற அந்த இரு செயல்களும் மாறி மாறி அந்த ஆன்மாக்களுக்கு நடைபெறும் அப்படிங்கிறத இங்கே தெளிவுபடுத்திருக்காங்க. அதாவது இந்த பொருளை என்ன சொல்றாங்கன்னா, இருவினை ஒப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஆன்மாக்களுக்கு இன்றியமையாத ஒண்ணு. அந்த இருவினை ஒப்பு ஏற்பட்டால் ஒழிய நம்ம திருவருளோடு கூட முடியாது, திருவருளை இறைவனை சிந்திக்க முடியாது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுதான் ரொம்ப இன்றியமையாதது. அதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கரணங்களை தீய கரணங்களா இல்லாம சித்தின் மேல, இறைப்பொருள் மேல நம்மளுடைய செயல்பாடுகளை, அந்த கரணங்களை நம்ம திருப்பணும். நம்மளோட கருவி கரணங்கள் அனைத்தும் இறைப்பணியாக இறைவன் திருவருளை மட்டுமே சிந்தித்து செயல்படுவதாக இருக்கின்ற பட்சத்தில் நமக்கு என்ன ஏற்படாது அப்படின்னா நமக்கு துன்பம் கிடையாது, இருவினை ஒப்பு அப்படிங்கிறது நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன். சித்தமும் தீய கரணமும் சித்திலே ஒத்ததே ஒத்தது என்று உந்தி பெற, ஒவ்வாதது ஒவ்வாது என்று உந்தி பெற. திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்ததேவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.